Delta சொந்தங்களே வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பட்டுக்கோட்டையில் தான் இப்போ இருக்கோம். ஸோ இது வந்து பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு. இப்போ இதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக டெல்டா சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். இதுதான் பட்டுக்கோட்டையோட பஸ் ஸ்டாண்டு. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிராம்பட்டினம் ரோட்டில் வந்து இப்போ போக போகிறோம். டிராஃபிக்கு செம்ம டிராஃபிக்குங்க இன்றைக்கி. கம்பேரபிளி டிராஃபிக் ரொம்ப ஓவர் தான். எதுவும் விசேஷமாக இருக்குமோ என்னன்னு சொல்லிட்டு தெரில. பஸ்ஸஸும் நிறையா போயிட்டுருக்கு இந்த ரோட்டில் ஆக்சுவலாக. ஓகே, நம்ம கேப்பு கிடக்க போயிடுவோம். இதுதான் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணா தேட்ரு. மிடில் கிளாஸ் அப்படின்ற மூவி வந்து இன்றைக்கி ரன் ஆகிட்டுருக்கு அந்த அன்னபூர்ணா தேட்டரில். ஸோ இந்த ரூட்டில் தான் பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. நான் ரயில்வே ஸ்டேஷனும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையில் ரயில்வே ஸ்டேஷன். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேட்டு சொல்லப்போனால் ரொம்பவே கூலிங்காக தான் இருக்குது. I think இன்றைக்கி மழை வரும்னு நினைக்கிறேன் இந்த ஏரியா பக்கம். ஸோ அதனால தான் அவ்வளோ ஒரு கூலிங்கான கிளைமேட்டாக வந்து இங்கே இருக்குது. ஸோ வானம் மேகமும் பாருங்கள், ஃபுல்லாக வெறும் க்ளவுட்ஸால் தான் சரௌண்டட் பண்ணப்பட்டிருக்கு மேகங்களும் சரி வானமும். தூத்தல் தூறல் வேறு லேசாக தூறலாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இது ஒன்றும் அந்தளவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தாது அப்படின்றனால நம்ம வீடியோ எடுக்க முடியுது. இதுவே மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட வீடியோ கேப்சரிங்கில் கண்டிப்பாக பிரச்சனை வரும், நம்ம வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ தூறல் தான் அப்படின்றனால ஓரளவு மேனேஜபிள் தான். இந்த இடத்துல வேறு ஒரு லைட்டாக கொஞ்சம் ஒரு மேடாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், பார்த்து போகணும்.
மக்கள் வந்து கண்டிப்பாக நம்ம எப்பயும் சொல்கிறது தான், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே ஒரு நல்ல ஹெல்மெட் வந்து வாங்கலாம், நல்லா உழைக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது, அவசியமான ஒன்று தானே ஹெல்மெட்டுன்றது. நம்ம டெல்டா சொந்தங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டெல்டாவோட ரீஜியனில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம நம்ம வந்து பயணித்து ஸோ அதை வந்து வீடியோவாக கேப்சர் பண்ணிட்டு நம்ம வந்து போடுறோம். முன்ன பார்த்து வாங்க, இவ்வளோவுக்கும் ஆப்போசிட்டில் வண்டி வரும்போது ஃபுல்லாக வந்து ஏறி வர்றாரு அந்த அண்ணன். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ரொம்ப பேருக்கு வந்து இதே மாதிரி தான் ரொம்ப பேர் ஆப்போசிட்டில் வண்டி வரல அப்படின்னா நம்ம ஏறி போனால் தப்பு இல்லை, எல்லோரும் பண்ணக்கூடியது ஒன்று தான். வண்டி வரும்போதும் ஏறி போகிறீங்க அப்படின்னா இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, என்ன ஒரு கல்ச்சர்னு தெரில இது ஆக்சுவலாக. ஸோ வண்டி வருது ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க, ஸோ கொஞ்சம் பொறுமையாக போனோன்னா அதை பண்ண மாட்டீங்க யாருமே. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அது மூலமாக திறந்தனா தான் மக்கள் உண்டு போல். எது ஒரு விஷயமும் நடந்ததுக்கப்புறம் தான் திருந்தணுமா, வருமுன் காப்போன்னு ஒன்று சொல்லுவாங்களே, அது தெரியாதா யாருக்குமே? சரி ஓகே, இது மாதிரி இருக்க மனிதர்களை வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. முதல்சேரி வந்து வந்துட்டோம். ஸோ அதிராம்பட்டினம் ரோட்டில் முதல்சேரி போயிட்டுருக்கோம் இப்போது பட்டுக்கோட்டையிலேருந்து. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பட்டினம் வந்து பதினெட்டு கிலோமீட்டர்னு போர்டு வச்சுருக்காங்க. இது புனித மைக்கேல் உதவி பெறும் பள்ளி வந்து இங்கே இருக்குது. இங்கே ஒரு சர்ச் இருக்குது, முதல்சேரியில் வந்து ஒரு சர்ச் இருக்குது. மழை காலம் அப்படின்றனால கண்டிப்பாக எல்லாருமே ரெயின் கோட்டு வந்து கையிலே வச்சுக்கோங்க, வண்டியில் போகிற நண்பர்கள் சொந்தங்கள் அனைவருமே. ஏன்னா இப்போது வந்து மழை எப்படி பெய்யும் எந்த டைமில் வந்து வரும் அப்படின்றது யாராலுமே கெஸ் பண்ண முடியாது. அதுவும் நம்ம முன்னோர்கள் பழங்காலத்தில் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, கார்த்திகை மாதம் கருத்த இடத்துல பேஞ்சிட்டு போகும் மழை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம இப்போ இருக்கக்கூடியது கார்த்திகை மாதம். ஸோ மழை வந்து எங்கே வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் வரலாம். ஸோ கையில் வந்து கண்டிப்பாக கொடையோ இல்லை வந்து ரெயின் கோட்டோ வந்து கண்டிப்பாக வச்சுங்க. வண்டியில் போகிற நண்பர்கள் கொடை பிடிச்சிட்டு ஓட்டாதீங்க, ரெயின் கோட் வச்சுங்க. ஹெல்மெட் போட்டிங்கன்னா அது டபுள் ப்ரொடெக்ஷன், ஆக்சுவலாக மழையிலேருந்து உங்களை பாதுகாக்கும்.
A I, I'm dreaming of studying abroad. What do I do?
Keep dreaming.
What? Chennai, even A I can't.